ஒரு கிலோ ஆட்டுக்கறி எவ்வளோன்னு தெரியுமா ராணி உனக்கு? ஆயிரம் ரூபா. சரி, பிள்ளைகள்லாம் இருக்கேன்னு சொல்லி ஒரு கிலோ கறி வாங்கி கொடுத்தா நீ சமைக்க வேண்டியதானே? உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொடுத்து சமைச்சு நீ ஏன் மனசாட்சி தொட்டு சொல்லு ராணி, குழம்பா அது? மனுஷன் திம்பானா? என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட இந்த மாதிரி குழம்பு நான் சாப்பிட்டதே கிடையாது.
எனக்கு என்னங்க தெரியும்? நானும் உங்களை மாதிரி தானே கறி தான் வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்தேன். அவளுக்கு இப்படி பண்ணுவாங்க நானே நினச்சா பார்த்தேன். என்ன பண்ணுறது, நான் போகிறக்குள்ளே குழம்பெல்லாம் ஆக்கிட்டாளுக, வேறு வழி இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி விடுங்க, முடிஞ்ச பற்றி பேசி என்ன பண்ணுறது? வர ஞாயிற்றுக்கிழமை வேணால் நம்ம நானே கறி எடுத்து நானே செஞ்சு தரேன் உங்களுக்கு.
இனிமேல் ஆட்டுக்கறியே கிடையாது. எது இருக்குதோ அதை ஆக்கி தின்னுங்க. என்னால வார வாரம் ஆயிரம் ரெண்டாயிரம் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது ராணி. நான் போயிட்டு வரேன். தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நில்லு. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
இங்கே பாருங்க, ரொம்ப பேசாதீங்க. எரிச்சலா இருக்காமல எரிச்சலா? அப்போ எனக்கு எவ்வளோ எரிச்சல் இருக்கு உங்களை பார்த்தா. ஏதோ அந்த பிள்ளைங்க தெரியாமல் பண்ணிட்டாளுக, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சி இப்படி பண்ணி போட்டாளுக. சரி இரு இருக்கட்டும் விடுங்க. காசு பணம் இன்னைக்கு போனால் நாளைக்கு வரும். சிநேகிதம் கிடைக்குமா? நீங்கள் போங்க. பெரிய குழம்பு, கறி குழம்பு தின்னதே இல்லையே நீங்கள். இதுக்கு மேலே என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நீங்கள் பேசக்கூடாது.
பேசுவ பேசுவ, நீ நல்லா பேசுவ. எல்லாம் என்ன சொல்லணும். இந்த முதல்ல இந்த ஏரியா விட்டு காலி பண்ணாத நீ எல்லாம் திருந்துவ.
ஐயய்ய அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, ஆரம்பிக்காதீங்கம்மா காலங்காத்தாலேயே.
போடி, எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பனுக்கே தான் சப்போர்ட் பண்ணுற நீயே. போ, உங்கள் அப்பாவே உனக்கு டெய்லி சோறு குழம்பெல்லாம் ஆக்கி டிஃபனில் போட்டு கொடுப்பாரு, போ.
இப்ப எதுக்கு நீ பிள்ளைகிட்ட மூஞ்சி காட்டிட்டு இருக்கிற? நீ பண்றதெல்லாம் ஒன்றும் சரியில்லை ராணி. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இன்னொரு டைம் நீ அவங்க கூட சேரவே கூடாது. சேர்ந்துருக்கிறத பார்த்தா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
என்ன பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு போறீங்க? நீங்கள் சொல்கிறத நான் கேட்க முடியாது. ஆறு கூட சேருவார் வச்சுக்கோணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
எச்சு பேச்சு எப்ப பார்த்தாலும் எச்சு பேச்சு, திரும்ப திரும்ப பதில் கொடுத்துட்டே இருக்கணும். வீட்டுக்கு வரக்கும் பிடிக்கல, நிம்மதியும் கிடையாது எனக்கு. இந்த வீட்டுக்கே நான் வரமாட்டேன்.
அப்பா அப்பா சண்டை போடாம இருங்கப்பா. ஏப்பா?
அம்மாடி சத்தியா, நான் இந்த வீட்டுக்கு வரக்கு ஒரே காரணம் நீயும் உங்க அக்காவும் மட்டும்தாம்மா. அதனாலதான் நான் இந்த வீட்டுக்கே வரலாட்டி நான் வரவே மாட்டேன்.
அப்பா சரி சண்டை போடாதீங்கப்பா, விடுங்கப்பா, சாப்பிட்டு போகலாம்ப்பா, வாங்க சாப்பிடுங்க நீங்கள் வந்து.
ஆமா, நேத்து ஆக்கி வச்சாங்களா அந்த குழம்பு, அதை தான் உங்க அம்மா சூடு பண்ணி வச்சிருக்கிறா. நீ இது சாப்பிடாத கண்ணு, நீயே ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணி சாப்பிடு. அப்பா உனக்கு அக்கௌண்ட்ல காசு போட்டு விடுறேன்.
இதுக்கு மட்டும் காசு இருக்குமா உங்களுக்கு?
நான் போயிட்டு வரேன் சத்தியா.
ஆ ஓகேப்பா, பாய்.
ஏன் சத்தியா உனக்கு அடி வாங்கணுமா? அந்த குழம்புக்கு என்னடி குறைச்சல்? கொஞ்சோண்டு அம்மா உப்பு மிளகா அப்படி போட்டு க சூடு பண்ணி தரேன். தோசை கூட்டி சாப்பிடு, நல்லா இருக்கும்டி. அப்பா அனுப்பிச்சுட்டா காசு அப்படியே அம்மாக்கு அனுப்பிச்சு விட்டுடி, அம்மாவுக்கு செலவு இருக்குது.
ஆ போம்மா, வேறு வேலை இல்லை. நானும் அக்காவும் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
வரட்டும் வரட்டும், ஆறு பார்சல் கொண்டு வந்தாலும் இங்கே நாங்கள் ஆர்டர் பண்ணலாம், திருப்பி அனுப்பிச்சுட்ருவேன்.
திருப்பி அனுப்பினாலும் காசு கொடுக்கணுமோ?
ஒன்றும் சொல் பேச்சு கேட்கறது கிடையாது, எல்லாம் உங்கள் அப்பனாரு கொடுக்குற செல்லம். ராணி ஆறு ராணி, நான் தான் மீனா. உள்ளவா மீனா, ஏன் வெளியில நிக்கிற? ராணி, இந்த கிரிஜா உன்னை வர சொன்னா, மரத்தடியில கொண்டிருக்காளாமா, உன்னை வர சொன்னா. கிரிஜாவா? எதுக்கு மீனா, ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் தெரியல. எனக்கு ஃபோன் பண்ணா எங்க இருக்கேன்னு கேட்டால் நான் தான் ராணி பார்க்க போறேன்னு. அப்போ ராணியும் கூட்டிட்டு கொஞ்சம் மரத்தடிக்கு வான்னு சொன்னா ராணி. அப்படியா? சரி மீனா, வா போகலாம். ஏ சத்தியா, அந்த குழம்பு சூடு பண்ணி தோசை ஊற்றி திங்கிறீங்க சரியா?
அம்மா எனக்கு காது கேட்கலம்மா.
கேட்காது, காதோடு வந்து சப்புன்னு வச்சேன்னா அப்போ எப்பவுமே கேட்காமலே போயிரும் பார்த்துக்க. ஏராணி பிள்ளைகிட்ட இப்படி சிடு சிடுன்னு பேசுற? மீனா, உனக்கு விஷயம் தெரியாதல்லோ, நீ நட, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு. ம் சரி ராணி, வா போகலாம். ஹலோ அனிதா, என்ன அனிதா பண்ணுற? ஆ ஆ பார்த்துக்கோ, யாரை தான் நம்புறது. சரி சரி, நீ பாரு பாரு. சரி முடிச்சுட்டு கூப்பிடுறி, நான் வரேன். ஆ சரி வச்சிட்டுமா? ஆ வச்சிட்றேன் வச்சிட்றேன். சுந்தரி, யாரு சிநேகிதியா? ஆமாங்க கிரிஜாக்கா, அனிதா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஆஹா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஆ அதெல்லாம் முடிஞ்சதுக்கா. பிள்ளைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனு அனுப்பி விட்டாச்சு, அவங்களும் கிளம்பிட்டா அப்படி வேலைக்கு. சரி அப்படியே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு வந்தேனுக்கா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே உட்காந்துட்டு தனியா? நான் இந்த ராணி வீட்டில் ஒரே சத்தமாக கிடந்ததுமா காலையிலேருந்து, என்ன ஏதுன்னு தெரியல. அதான் சரி இந்த மீனாவை அனுப்பி விட்டேன், இன்னும் காணும் பார்த்துக்க. ராணிக்கா வீட்டில் சத்தமா? அப்படியா? ஏங்க ஏதாவது சண்டையா? தெரியலம்மா என்னன்னு. சத்தமாக கிடந்தது. நான் மீனா கூப்பிட்டேன் பாரு, அப்புறம் அப்படியே கூட்டிட்டு வாடின்னு சொன்னேன். சொல்லி நேரமாகுது, இன்னும் காணோம். ஆமாம் அக்கா, வளர பார்த்தீங்களாங்க்கா? காலையிலேருந்து ஆளையவே காணோம். அவ வீட்லேயே ஒரே சத்தமாக தான்மா இருந்தது. அந்த மா அவங்க மாமியார் ஏதோ கத்திட்டு இருந்தது, ஏதோ குழம்பு ஏதோ வச்சாலாமா, அது நல்லா இல்லைன்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. குழம்பா? நேற்று நானும் அவளும் சேர்ந்து வச்சோமே, அதுவாக இருக்குமோ? ம் கன்றாவி, அதை தின்னுட்டு நான் திங்கவும் முடியாமல் வாந்தி எடுக்கவும் முடியாமல் ஏன் கேட்டேன். ம் சரி, தெரியாத மாதிரி இருந்துக்குவோம். குழம்பா? என்ன குழம்புக்கா? தெரியலம்மா. அந்த நெட்டக்காளி ஏதோ ஒரு குழம்பு கிழம்பு நல்லா வைக்கிறாளா ஒன்றா. ஒரு நல்லபடியாக வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுத்ததானே மாமியார் மனசில் இடம் பிடிக்க முடியும். இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருந்தால் என்னம்மா பண்ணுறது? என்னவோ ஏதோ வனசாங்கிறனால வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறா. வேற பொம்பளையெல்லாம் இருந்தா வச்சுக்குவாங்களா சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ, அதான்க்கா அதான். கிரிஜா வா ராணி, மீனா வாங்க உட்காருங்க. சுந்தரி நீ இங்கே தான் இருக்கிறியா? ஆ, ராணிக்கா ம், ஆமாங்க்கா இங்கே தான் நிற்கிறேன். ஏம்மா சுந்தரி, நான் உங்ககிட்ட கறிதாம்மா கேட்டேன், கறியை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போக வேண்டியதாம்மா. குழம்பாக்குறேன்னு என்னத்தையோ செஞ்சு வச்சு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் அப்படி சத்தம் போட்டுட்டு போகிறாருமா. என்னமோ எங்கள் வீட்டில் வந்து கறியை கறி குழம்பு ஆக்கி கொடுக்காத மாதிரியும் என்னமோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து சாப்பிட்ட மாதிரியும் அத்தனை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாருமா. ஆ ஏங்க்கா கறி குழம்புக்கு என்னங்கக்கா நல்லா தானே இருந்தது, நாங்கெல்லாம் சாப்பிட்டோமே. இது என்ன ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக கறி குழம்பு கறி குழம்புங்கிறீங்க, என்ன சமாச்சாரம்? இரு கிரிஜா, அதை நான் சொல்கிறேன் மெதுவா. ஏன் சுந்தரி மனசாட்சி தொட்டு சொல்லு, அந்த குழம்பு நல்லாவா இருந்தது? நீங்கள் செய்கிற அளவுக்குலாம் இல்லைங்கக்கா, இருந்தாலும் ஒரு அளவுக்கு நல்லா தானேங்கக்கா இருந்தது. ஒன்றும் பேசுறதுக்கு இல்லைம்மா. ம், எங்கம்மா அந்த வளரு? தெரியலங்கக்கா, அவளை தான் நானும் தேடிட்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா? நான் அவளை பார்க்கல, நீ அவளை பார்த்தீன்னா அவளை கொஞ்சம் கூட்டிட்டு வா, நான் கூப்பிட்டேன்னு. ஆ சரிங்க ராணிக்கா. ஆ சரிங்கக்கா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன். ராணி இது என்னாச்சு? இது என்னத்துக்கு இத்தனை கோவமாக இருக்கிற? அதானே எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்னாச்சு ராணி? காலையில உங்கள் வீட்டில் ஒரே சத்தமாக கிடந்தது, அதான் சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னன்னு கேட்கலான்னு சொல்லி கூப்பிட்டேன். ஏதோ பிரச்சனையாம்மா? அதையே கிரிஜா கேட்ட. இதான் இந்த சுந்தரியும் வளருனால தான் ஒரு கறி வாங்கிட்டு வர சொன்ன நேற்று, கறி கடைக்கு போகிறேன்னாலுகோ வாங்கிட்டு வந்து கறி கொடுக்காம குழம்பாக்குறேன்னு சொல்லி எனக்கே தெரியாமல் குழம்பாக்கி வாயிலேயே வைக்க முடியலம்மா. அந்த மாதிரி கன்றாவியான குழம்பு நான் சாப்பிட்டதே கிடையாது கிரிஜா. இப்படிதான் இப்படியெல்லாம் ஆக்கி வச்சா ஆறு வீட்டில் தான் ஒத்துக்குவா. எங்கள் வீட்டுக்காரங்க ஒரே சண்டை பார்த்துக்க. அப்படியா? என்ன ராணி அந்த அளவுக்கு ஆகிப்போச்சா? ம் சரி உட்காரு ராணி நீ முதல்ல. பொம்பளைங்க லட்சணம் இப்படியெல்லாம் இருந்தால் எந்த வீட்டில் தாம்மா வச்சுக்குவாங்க. இந்த வளரெல்லாம் வனஞ்சாக்காங்கனால வச்சிருக்குது. இந்த சுந்தரிய அவன் புருஷன் என்ன அந்த வச்சிருக்கிற அப்படின்னே தெரியல. ஏதோ அந்த மனுஷன் அப்பாவிங்கனால வச்சு மேய்ச்சிட்டு இருக்கிற அப்படி இவங்களையெல்லாம். ஏ ராணி, அவளுகளை பற்றி தெரிஞ்ச நீ எதுக்குமா கொடுத்த? ம், சரி விடு, ஆனந்தாகி போச்சு. நீ எதுவும் நினச்சிட்டு இருக்காத, இனிமேல் அந்த வேலையெல்லாம் கொடுக்காத இவள்கிட்ட. உட்காரு கொஞ்ச நேரம். ம், உட்காரு ராணி, நான் போய் காப்பி வாங்கிட்டு வரேன். ம் காப்பியா? ஆ சரி, ம், நீ போய் வாங்கிட்டு வா மீனா, நாங்கள் உட்காந்துட்ருக்குறோம்.